அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நாம் ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் 212 இதிலிருந்து வின்னிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஒன்றாம் நம்பர் இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 160. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 467 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 170 பெருக்கல் 467 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 170 பெருக்கல் 467 கால்குலேட் பண்ணோம்னா 793 90. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 793 நோட் பண்ணிக்கிறோம். 793. இதில் பார்த்தீங்கன்னா 7 3 அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 437. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 437 பெருக்கல் 467 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 437 பெருக்கல் 467 கால்குலேட் பண்ணோம்னா 204 0 79. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 204 நோட் பண்ணிக்கிறோம். 204. அடுத்து பார்த்தீங்கன்னா 693 பெருக்கல் 467 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 693 பெருக்கல் 467 கால்குலேட் பண்ணோம்னா 323 631. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 323 நோட் பண்ணிக்கிறோம். 323. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 424. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 424 பெருக்கல் 467 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 424 பெருக்கல் 467 கால்குலேட் பண்ணோம்னா 198 008. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 198 நோட் பண்ணிக்கிறோம். 198. அடுத்து பார்த்தீங்கன்னா 475 பெருக்கல் 467 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 475 பெருக்கல் 467 கால்குலேட் பண்ணோம்னா 221 825. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 221 நோட் பண்ணிக்கிறோம். 221. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 228. ரெண்டாம் நம்பர் ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 228 பெருக்கல் 467 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 228 பெருக்கல் 467 கால்குலேட் பண்ணோம்னா 106 476. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 106 நோட் பண்ணிக்கிறோம். 106. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 767. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 767 பெருக்கல் 467 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 767 பெருக்கல் 467 கால்குலேட் பண்ணோம்னா 358 189. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 358 நோட் பண்ணிக்கிறோம். 358. 3 5 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 935. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 935 பெருக்கல் 467 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 935 பெருக்கல் 467 கால்குலேட் பண்ணோம்னா 436 645. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 436 நோட் பண்ணிக்கிறோம். 436. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 935. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 935 பெருக்கல் 467 கால்குலேட் பண்ணிக்கணும்னா 436 நோட் பண்ணிக்கிறோம். நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 740. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 740 பெருக்கல் 467 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 740 பெருக்கல் 467 கால்குலேட் பண்ணோம்னா 345 580. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 345 நோட் பண்ணிக்கிறோம். 345. இதில் பார்த்தீங்கன்னா 4 5 அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 458. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 458 பெருக்கல் 467 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 458 பெருக்கல் 467 கால்குலேட் பண்ணோம்னா 213 886. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 213 நோட் பண்ணிக்கிறோம். 213. அடுத்து பார்த்தீங்கன்னா 987 பெருக்கல் 467 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
987 பெருக்கள் 467 கால்குலேட் பண்ணோம்னா 460 929. இதில் முதலுக்கு 3 நம்பர் 460 நோட் பண்ணிக்கிறோம். 460. அடுத்து பார்த்தீங்கன்னா 913 பெருக்கள் 467 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 913 பெருக்கள் 467 கால்குலேட் பண்ணோம்னா 426 371. இதில் முதலுக்கு 3 நம்பர் 426 நோட் பண்ணிக்கிறோம். 426. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 932. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 932 பெருக்கள் 982 பெருக்கள் 467 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 982 பெருக்கள் 467 கால்குலேட் பண்ணோம்னா 458 594. இதில் முதலுக்கு 3 நம்பர் 458 நோட் பண்ணிக்கிறோம். 458. அடுத்து பார்த்தீங்கன்னா 692 பெருக்கள் 467 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 692 பெருக்கள் 467 கால்குலேட் பண்ணோம்னா 323 164. இதில் முதலுக்கு 3 நம்பர் 323 நோட் பண்ணிக்கிறோம். 323. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 282. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 282 பெருக்கள் 467 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 282 பெருக்கள் 467 கால்குலேட் பண்ணோம்னா 131 694. இதில் முதலுக்கு 3 நம்பர் 131 நோட் பண்ணிக்கிறோம். 131 1 3 அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 137. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் மூணாம் நம்பர் சி பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 137 பெருக்கள் 467 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 137 பெருக்கள் 467 கால்குலேட் பண்ணோம்னா 639 79. இதில் முதலுக்கு நம்பர் 639 நோட் பண்ணிக்கிறோம். 639. அடுத்து பார்த்தீங்கன்னா 451 பெருக்கள் 467 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 451 பெருக்கள் 467 கால்குலேட் பண்ணோம்னா 210 617. இதில் முதலுக்கு நம்பர் 210 நோட் பண்ணிக்கிறோம். 210. இதில் பார்த்தீங்கன்னா 1 0 அடுத்த வினிங் இன்றைக்கான ரிசல்ட்டில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 160. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் 0 பி சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 160 பெருக்கள் 467 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 160 பெருக்கள் 467 கால்குலேட் பண்ணோம்னா 747 20. இதில் முதலுக்கு 3 நம்பர் 747 நோட் பண்ணிக்கிறோம். 747. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 23/10/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 24ஆம் தேதி Suvarna Keralam SK 24வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லேருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து 6 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து 1 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போலேருந்து 3 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போலேருந்து 13 ஆச்சு. 2 ஆச்சு நம்ம மாதம் 14. ரெண்டாம் நம்பர் சி போலேருந்து 3 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போலேருந்து 68 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் 2 ஆச்சுன்னா 70 நாள் ஆயிரு. ரெண்டு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. மூணாம் நம்பர் பி போலேருந்து 2 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போலேருந்து 6 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போலேருந்து 1 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போலேருந்து 9 நாள் ஆச்சு. இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். நாலாம் நம்பர் சி போலேருந்து 24 நாள் ஆச்சு. இன்னொரு 6 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலேருந்து 47 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா 50 நாள் ஆயிரும். அதாவது இன்னொரு 13 நாள் ஆச்சுன்னா 60 நாள் ஆயிரும். 2 மாதம் ஆயிரணும்னா அஞ்சாம் நம்பர் பி போலேருந்து 1 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போலேருந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஆறாம் நம்பர் ஏ போலேருந்து 4 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போல இன்றைக்கி மீன் கொடுத்துறாங்க. ஆறாம் நம்பர் சி போலேருந்து 31 நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு. ஏழாம் நம்பர் ஏ போலேருந்து 9 நாள் ஆச்சு. இன்னும் 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ஏழாம் நம்பர் பி போலேருந்து 13 ஆச்சு. 2 ஆச்சுன்னா மாதம் 14. ஏழாம் நம்பர் சி போலேருந்து 2 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போலேருந்து 20 நாள் ஆச்சு. ஒரு 10 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலேருந்து 3 ஆச்சு. எட்டாம் நம்பர் பி சி போலேருந்து 8 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போலேருந்து 5 ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போலேருந்து 4 ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலேருந்து 26 நாள் ஆச்சு. இன்னும் 4 ஆச்சு ஒரு மாதம் ஆயிரும் நண்பா.
0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 30 நாள் ஆச்சு, ஒரு மாதம் மாதிரி. 0 பார்த்தீங்கன்னா பி போர்டு 25 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் மாதிரி. இன்றைக்கான ரிசல்ட் ஏ போர்டில் 1ஆம் நம்பர், பி போர்டில் 6ஆம் நம்பர், சி போர்டில் 0. அதாவது 160. இன்றைக்கான ரிசல்ட் 160 நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் பண்ணி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இன்றைக்கான ரிசல்ட் 160. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 170ன்னு கொடுத்துருந்தாங்க. 10 ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க. அது நம்பர் தூக்கி இன்றைக்கி அப்படியே கொடுத்துக்கிறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா 451 கொடுத்தாங்க. 1ஆம் நம்பர் சி போர்டில் வந்துருச்சு. இன்றைக்கி அப்படியே தூக்கி ஏ போர்டில் கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து 3 நாளாக 1ஆம் நம்பர் திரும்ப திரும்ப கொடுத்துக்கிறாங்க. 137, 451, 160. 1ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா 3 நாளாக தொடர்ந்து வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இப்போ பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட வின்னிங் கொடுக்கலான்னு இன்றைக்கி 6ஆம் நம்பர் பி போர்டில் 11 நாள் கழிச்சு வின்னிங் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் 3ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 0. இந்த மூணுமே பார்த்தோம்னா ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர், சரிங்களா? 2ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 0. சி போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 9ஆம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும் நண்பா. லைக் பண்ணிடுங்க, ஹை பட்டனை தட்டி விட்டுருங்க நண்பா. மறக்காமல் ஹை பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் உங்கள் 4 பேர்த்துக்கு கொண்டு போய் சேர்க்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.